சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் காரில் வைத்திருந்த நகை மாயமானதாக புகாரில் அங்கு பணியாற்றிய காவலாளி அஜித்குமார் குற்றப்பிரிவு தனிப்படை போலீசாரின் விசாரணையில உயிரிழந்திருக்காரு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வழக்கில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட போலீஸ்காரர்கள் கண்ணன், ஆனந்த், பாபு, சங்கர், மணிகண்டன், ராஜா ஆகிய ஐந்து பேரையும் சிபிஐ அதிகாரிகள் இரண்டு நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தியிருக்காங்க. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக நடைபெற்று வரும் சிபிஐ விசாரணையில் அஜித்குமார் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக ஏராளமான ஆதாரங்களை அதிகாரிகள் கைப்பற்றி இருக்காங்க. முன்னதாக பாத்தீங்கன்னா அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவரது உடலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் காயங்கள் இருந்ததாகவும் அவரை சித்திரவதை செய்ய மிளகாய் பொடி பயன்படுத்தப்பட்டதும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில சிபிஐ விசாரணையில அஜித்குமாரை சித்திரவதை செய்ய மிளகாய் பொடி எங்கு எப்போது வாங்கப்பட்டது என்பது தொடர்பான விசாரணையும் நடத்தப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மடப்புரம் கோவிலின் கார் பார்க்கிங் அருகே உள்ள ஒரு மளிகை கடையில் அஜித்குமாரின் நண்பர் ஒருவர் காவல்துறையினர் கூறியதன் அடிப்படையில் மிளகாய் பொடியை வாங்கி கொடுத்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த தகவல் விசாரணையில பெரும் அதிர்ச்சியும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.